எமோஷனலா முடிவெடுத்தா 5 பக்கம் கட்டுரை வெளியிட்டீங்களா? 5 பக்கம் கட்டுரையில நான் சீமான் குறித்த அவ்வளவு அவதூறை போட்டு இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூட நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்தித்ததாக ஒரு செய்தி வருது. அதை தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வந்து போறாரு, அது குறித்து போறாரு. தமிழக வாழ்வுரிமைக்காக கருத்தியலாக பேசும் அண்ணன் வேல்முருகன் நிர்மலாவுக்கு தெரியாது, கற்பழிப்பவனையும் கரு கலைப்பவனையும் நிர்மலாவுக்கு தெரிவதில் ஆச்சரியம் இல்லை. இந்த பதிவு இதை மாதிரி ஒரு ஆபாசம் ஏதாவது உண்டா? அயோக்கியத்தனம் உண்டா? 20 வருஷமா பயணப்பட்ட ஒருத்தரோட கற்பழிப்பவன் கரு கலைப்பவன் போற சாதாரண ஒரு திமுக ஐடி விங்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் போடுற ஒரு செய்தி எடுத்து 20 வருஷம் பயணப்பட்ட வாழ்வுரிமை கட்சியில பொறுப்பாளர் கூடிய ஜெகதீச பாண்டியன் போடுறாரு அப்படின்னா உன்னுடைய தரம் என்ன? உன் தரம் என்ன? அருவருப்பான தரம் இல்லையா? சீமானன வேலையை இவ்வளவு விமர்சனம் வைக்கிறவர் என்ன என் மேல வைக்க மாட்டாரு. என் மேல அந்த 23 நிமிடம் காலையில முழுசா பார்த்தாங்க. நான் பெருசா பார்க்க மாட்டேன். ஒன் இந்தியாவை நான் ரெகுலரா ஃபாலோ பண்ண, உங்க இன்டர்வியூ நான் ரெகுலரா பார்ப்பேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதுல தெரிந்தது என் மீதான வன்மம். அலுவலகத்தை காலி பண்ணு, அலுவலகத்தை இடிச்சிரு. நான் என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்திற்கு சைக்கிளில் கிழிந்த சட்டையோடு வந்த சாட்டை அப்படின்னு வந்தா கூட அதெல்லாம் ஒரு ஆளு சைக்கிளில் வரான் அப்படிதான் சொல்லுவார்.